வணக்கம். இன்னைக்கான உலக செய்தி பார்ப்போம். முதல்ல உல்கான் அப்படின்னு ஒரு நிறுவனம் ஒரு ராக்கெட் தயாரித்து நிலாவுக்கு அனுப்பியிருந்தாங்க. இது நேற்றுக்கு பார்த்தோம். இது வந்து ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்கதாக இருக்குது அப்படிங்கிறாங்க அமெரிக்காவில். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ஸ்பேஸ் எக்ஸ், எலான் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் தான் வந்து ஒரே நிறுவனமாக இருந்துச்சு, டாமினேட் பண்ணியிருந்தது. அதை வந்து இப்போ முறியடிக்கிற மாதிரி ஒரு 2-3 பேர் வந்தாதான் இந்த பஸ் இல்லைன்னா இன்னொரு பஸ் இருக்குது, அந்த ஃப்ளைட்டில் போகலாம், இன்னொரு ஃப்ளைட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லி நம்மளே ஆப்ஷன் தேடுவோம். அந்த மாதிரி நிறைய பேர் வரணும், அப்போ தான் எங்களால் வந்து வேறு வேறு, அதாவது ஒருத்தர் வந்து சரியா இல்லை அப்படின்னா இன்னொருத்தர் வழியாக நம்ம போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு ட்ராபேக் இருக்குது. என்னென்னா, இந்த உல்கான் தயாரித்ததில் வந்து ரொம்ப பெரிய வெயிட் எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த ஸ்பேஸ் எக்ஸோடைய ராக்கெட் வந்து ரொம்ப ஹெவி. அதுதான் இப்போ நிறையா கண்ட்ரி வந்து நிறையா நாடுகள் அதுதான் உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, சீக்கிரமாகவே இவங்களது வந்து ரெடி ஆகிடும், 2025 போல் வந்து ரெடி ஆகும் அப்படிங்கிறாங்க. ஒரு அதிகமான வெயிட் எடுத்துகிட்டு போகிற ராக்கெட். இதுதான் முதல் செய்தி.
அடுத்ததாக வந்திருக்கிறது ஆடம் அப்படின்னு ஒரு ரோபோ பற்றி. இந்த ரோபோ வந்து ஒரு பாரிஸ்டா, அதாவது காஃபி போடுவார். காஃபி மட்டும் போட மாட்டாராம், ஆர்டரையும் வாங்கிப்பார். அதே சமயத்தில் கஸ்டமர் கிட்ட பேசவும் பேசிப்பார். ஸோ மல்டிபிள் வேலைகளை ஒரே சமயத்தில் இந்த ரோபோ பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு ரோபோவை தயாரித்து ஷோவில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இவர் தான் அதோடைய ஓனர். அது ரொம்ப எல்லாருமே கவர்ந்து நிறைய பேர் வந்து அதில் ஆர்டர் போட்டு அந்த அந்த மிக்சிங் எப்படி இருக்குது, கலந்து எப்படி டீ கொடுக்குது, டீ காஃபி எது கேட்டாலுமே வந்து கொடுக்கும். ஒரு மனுஷன் என்ன பண்ணுறாங்களோ எல்லாமே இது பண்ணுதான். அதை பார்த்தவங்க வந்து ரொம்ப வியந்து போனாங்க. அதுக்கிட்டேருந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டவங்க மனுஷன் பண்ணுற மாதிரியே தான் இருக்குது, ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு ஏஐ கேமரா, மைக்ரோஃபோன், ஸ்பீக்கர் எல்லாமே வந்து உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரோபோ ஒரு ஒரு கடைக்கு வந்துடுச்சுன்னா மனுஷனோட வேலையை காலி ஆகிடும் போல இருக்கே. மனுஷனுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட இன்டெகிரேஷன் எந்த அளவு வெறி கொண்டுடுச்சு அப்படின்னா எல்லாத்துலேயுமே கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே பார்த்தோம், காரில் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ ஒரு டீ மாஸ்டராக ஒரு ரோபோ வந்துருந்தது. இப்போ பார்த்தா ஒரு பியூட்டிஷியனாக வந்துடுச்சு சாட் ஜிபிடி. அவங்கக்கிட்ட வந்து நான் இப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன், எனக்கு இப்போ டயர்டாக இருக்குது, நான் இப்போ என்ன பண்ணலாம், எந்த மாதிரி மேக்கப் போடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா அது உங்களை ஃபோட்டோ எடுத்துரும். ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களை அனலைஸ் பண்ணிவிட்டு நீ இதை ப்ராடக்டை யூஸ் பண்ணுங்கள், இதுக்கப்புறமா இதை ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டே வந்து கொடுத்துரும். ஒரு பியூட்டிஷியன் மாதிரி.
பியூட்டி கோர்ஸ் படிச்சுட்டு வந்திருக்கும் போல இருக்குது. இதுதான் வந்து இன்னொரு அண்மையில் வந்த செய்தி. ஜெர்மனிலேருந்து வந்திருக்கிற செய்தி என்னென்னா, டாய்ஷ் பான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருமே வந்து ஸ்ட்ரைக்குக்கு போயிட்டாங்க, போராட்டத்துக்கு போயிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு 38 மணி நேரம் ஒரு வாரம்லாம் வேலை பார்க்க முடியாது, அதை வந்து 35 மணி நேரமாக குறைக்கணும். அப்புறம் எங்களுடைய சம்பளத்தை ஒரு $550 வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், ஏற்றணும். அதுக்கப்புறம் இந்த பண வீக்கம் வந்துச்சு இல்லையா, அதுக்கான நஷ்ட ஈடாக ஒரு $3000 வந்து எங்களுக்கு கொடுக்கணும், 1000 வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுப்பா, நான் வேணா ஹவர்ஸை வந்து 38லேருந்து 35 குறைக்கிறேன், ஆனால் சம்பளத்தை கட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது முடியாதுன்னு சொல்லி ஜெர்மனி ஃபுல்லாக ஸ்ட்ரைக்கில் இறங்கிட்டாங்க. பல பேர் வந்து இப்போ ட்ரெயின் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப அவசரமான ட்ரெயின் மட்டும்தான் ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, முழு ஸ்ட்ரைக்குன்னு இறங்காம சில பேசிக்கான ஒரு சில இது மட்டும் இயக்குவோம் அப்படின்னு சொன்னது ஒரு மனிதாபிமான செயல் தான். அடுத்து வந்திருக்கிற செய்தி, Amazon Prime Video, Amazon Studios இந்த ரெண்டுத்தில் இருக்கிற டிவிஷன்லேருந்து பல நூறு ஊழியர்களை வெளியில் அனுப்ப போகிறாங்க முடிவு பண்ணி அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஆனால் எத்தனை பேர் அப்படிங்கிறது இன்னும் தெரியல, என்னைக்கு போக போகிறாங்க அப்படின்னு தெரியல. அந்த ஊழியர்களுக்கெல்லாம் வந்து மெமோ கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி உங்களுடைய வேலையை வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்திருக்கிற செய்தி, யூனிட்டி சாஃப்ட்வேர் 25% பணியாளர்களை வந்து குறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1800 பேர். ஸோ இந்த வருஷம் ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்ருக்கோம், நிறைய பேர் வந்து குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமேசான், ஜெராக்ஸ், கூகுள், இப்போ யூனிட்டி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. போன வருஷத்தோட இந்த லே ஆஃப் வந்து தொடர்ந்துட்டுருக்கு. இந்த அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய கோர் பிஸ்னஸில் வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், கவனத்தை செலுத்த போகிறோம். அதனால் நிறையா தேவையில்லாத ஜாப்ஸு அதெல்லாம் வந்து நாங்கள் குறைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி 25% பேருக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு வாரமாக பார்த்துட்ருக்கோம், போயிங் விமானம் 16,000 அடி மேலே பறக்கும்போது அவங்களுடைய கதவு பிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லா விமானங்களுமே தரையிறக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து நேற்றுக்கு வந்து அதோடைய ஓனர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மன்னிப்பு கூறியிருந்தார். ஆமாம், எங்கள் மேலே தப்பு, அந்த நட்டு வந்து சரியாக டைட் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னு, இதுக்கு மேலே அது வராது அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ இந்தியாவில் வந்து இந்த போயிங் விமானம் யார் யார் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆகாசா, ஸ்பைஸ் ஜெட், ஏர் இந்தியா இவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதே விமானமா அப்படின்னா இல்லை, இவங்க வந்து 8 சீரீஸ் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த விபத்து நடந்தது வந்து 9 சீரீஸ் தான். இப்போ இந்த 9 சீரீஸ் யார் யார் யூஸ் பண்ணுறாங்கன்னா, நிறையா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது, உபயோகிச்சுட்டு இருக்கிறது யுனைடெட் ஏர்லைன்ஸ் கிட்டத்தட்ட 80 கிட்ட உபயோகிச்சுட்டு இருக்காங்க. அடுத்தது அலாஸ்கா, கோப்பா, ஏரோ மெக்சிகா மற்றும் டர்க்கிஷ் ஏர்லைன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு இந்த அப்ரூவல் வராது, வந்ததுக்கப்புறம் தான் உங்களால் திருப்பி வந்து அதை இந்த விமானத்தை வந்து மேலே திருப்பி பறக்க விட முடியும் அப்படின்னு அந்த கவர்மெண்ட்டோட ஏஜென்சி சொல்லியிருக்காங்க.